ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய பதிவில் நாம் காண்ப இருப்பது எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாட்கள், எச்சரிக்கையாக பயன்படுத்தக்கூடிய தேதிகள், எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய எண்கள். நாம் எந்த எண்களை தொடக்கூடாது, எந்த நாட்களை எந்த தேதியில நாம் எதுவும் செய்யக்கூடாது, எந்த நாட்கள், அதாவது இந்த தேதியினுடைய நாட்களை நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணுங்கிறத இந்த பதிவு மூலம் நாம் அறிய போகிறோம். அதாவது வந்து 1ஆம் தேதி யாரு பிறந்திருந்தாலும் அவங்க வந்து 28ஆம் தேதியை தவிர்க்கணும். இது பெயர் எண்லையும் வரக்கூடாது, வாகன எண்லையும் வரக்கூடாது, கதவு எண், செல்போன் எண், எங்கெங்கே நீங்கள் எண்களை பயன்படுத்துகிறீங்களோ அங்கெல்லாம் இந்த எண்கள் வராமல் பார்த்துக்கணும். நான் வந்து 28 அப்படிங்கிற தேதியை 1ஆம் தேதி, அதாவது 1ஆம் தேதி மட்டும் எடுத்துக்கூடாது, 1, 10, 19 இந்த 3 தேதிகளில் பிறந்தவங்க யாராக இருந்தாலும் சரி 28ஆம் தேதியை தவிர்ப்பது காலச்சிறந்தது. என்ன காரணம்? எந்த ஒரு நிகழ்வுகளும் இந்த காலத்துல தான் நிகழும், இந்த தேதியில தான் நிகழும். நான் வந்து சந்திராஷ்டமம்னு சொல்லுவோம், அது மாதிரி இது வந்து 300 சந்திராஷ்டமத்துக்கு சமமான நாட்கள். அதனால முடிந்த அளவுக்கு வந்து இந்த 1ஆம் தேதி பிறந்தவங்க 28ஆம் தேதியை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் 28ஆம் தேதி பிறந்த பெண்களை திருமணம் செய்வது, 28ஆம் தேதி பிறந்த நண்பர்களை கூட வைத்துக் கொள்வது, இப்படி எந்த ஒரு ரூபத்திலையுமே வந்து 28ஆம் தேதியில பிறந்தவங்களை நாம் தவிர்ப்பது காலச்சிறந்ததும். அதே போல் இந்த 28ஆம் தேதி வரக்கூடிய நாட்களில் நமது பயணங்களோ தொழில் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளோ அல்லது எவ்வித ஒரு புதிய முடிவெடுக்கிறதா இருந்தாலும் இந்த தேதியை தவிர்த்து எடுத்தால் வெற்றி நிச்சயம். இதில் நீங்கள் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனுபவத்தில் எடுத்து பாருங்கள். எல்லா தேதிகளுக்கும் நான் சொல்ல போகிறேன். உங்கள் வாழ்க்கையில் எடுத்து பாருங்கள். இந்த தேதிகள் தான் கண்டிஷனாக உங்களுக்கு பொருந்தி வரும். இந்த தேதியில தான் நீங்கள் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை செஞ்சு அந்த விஷயத்தின் மூலமாக நீங்கள் மிகப்பெரிய இடையூறுகளுக்கு சந்திக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுங்கிறத மாற்று கருத்தல். முடிந்த அளவுக்கு இந்த 21ஆம் தேதி பிறந்தவர்கள், 1, 10, 19ஆம் தேதி பிறந்தவர்கள் புதிய விஷயங்களை செய்வதை இந்த 28ஆம் தேதி தவிர்ப்பது காலச்சிறந்தது. இந்த காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாட்கள், அதாவது உங்களுக்கு தேதி எதுவும் வராமல் பார்த்துக்கங்க. இந்த தேதியில் ஒரு பெரிய ப்ரோக்ராம் எதுவுமே போடாதீங்க, புதிய வாகனம் வாங்காதீங்க, நிலப்பத்திரவு பதிவு பண்ணுறது, இது எந்த ஒரு சுப விஷயங்கள் அனைத்தையுமே நீங்கள் தவிர்ப்பது காலத்திலிருந்து. சுப விஷயங்கள் மட்டுமல்ல, அசுப விஷயங்களையும் தவிர்ப்பது நல்லது. ஏன்னா இல்லைன்னா தொடர்ந்து தொடர்ந்து இந்த அசுப விஷயங்களுக்கு நம்ம போகக்கூடிய சூழ்நிலையாகும். இல்லை அந்த அசுப விஷயத்தினால நமக்கு ஏதாவது ஒரு இடையூறு வரக்கூடிய வாய்ப்பு உள்ளது. எனவே முடிந்த அளவுக்கு நீங்கள் இந்த 28ஆம் தேதியை தவிர்ப்பது காலச் சிறந்தது. அதற்கு